ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வருடத்தில் இந்த 2 நாட்களில் வந்து கண்களை மூடிக்கொண்டும் நல்ல காரியங்களை வந்து செய்யலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நாம் வாழ்க்கையில் வந்து நிறைய லாபங்கள் கிடைக்கணும், நிறைய பணம் வரணும்னு சொன்னால் புது விஷயங்களை வந்து இந்த 2 நாட்களில் வந்து துவங்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜயதசமி நாள், இன்னொன்று வந்து அட்சய திருதியை வந்து உங்களுக்கு எந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அபரிவிதமாக வளர்ச்சி அடையணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை நாளில் வந்து நீங்கள் செய்யலாம். நீங்கள் தொட்ட காரியம் பல மடங்காக விருத்தி அடையும், வெற்றி அடையும். நிறைய நஷ்டங்கள்ல இருந்து நம்ம வந்து வெளியில மீட்டு கொண்டு வரக்கூடிய இந்த திதி பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியாக இருக்கிறது. இந்த நாளில் தங்கம் மட்டும்தான் வாங்கணுன்ற எண்ணம் வந்து உங்கள் மனதில் இருந்தால் அதை வந்து அழித்து விடுங்கள். தங்கம் தவிர நாம் செய்யக்கூடிய இன்னும் சில விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நாளைய தினம் அதாவது 30/4/2025 அட்சய திருதியை வந்து நாம் கட்டாயம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அன்று கட்டாயம் ஒருவர் செய்ய வேண்டிய விஷயம் தானம். உங்களால் வந்து எந்த பொருளை வாங்கி இயலாதவர்களுக்கு நீங்கள் தானம் கொடுக்க முடியுமோ நீங்கள் அதை கொடுத்து விடலாம். அட்சய திருதியை அன்று வந்து நீங்கள் தானம் கொடுத்தால் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் இடத்துல தான் இருப்பீங்க. அடுத்தவர்களிடம் வந்து கை நீட்டும் அளவிற்கு வந்து உங்களுடைய நிலைமை வந்து போகாது. பழச்சாறு, பழங்கள், ஒரு வாரத்திற்கு வந்து தேவையான மளிகை பொருட்கள், செருப்பு, குடை இது போல வந்து பொருட்களை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா இயலாத ஒருவருக்கேனும் வந்து நீங்கள் தானம் கொடுக்கலாம். வெயில் காலத்தில் வந்து நீர்மோர் கூட அக்ஷய திருதியை அன்று வந்து நீங்கள் தானமாக கொடுக்கலாம். கரும்புச்சாறு வாங்கி தானமாக கொடுக்கலாம். தேனில் வந்து ஊற வைத்த நெல்லிக்காய் வாங்கி கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை வந்து நீங்களும் சாப்பிடலாம். இந்த தானங்களை செய்யும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் பொன் பொருள் தன தானிய சேர்க்கை அதிகரித்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் தானம் வந்து செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் புண்ணியத்தையும் வந்து உங்களுக்கு சேர்க்கும். இது முதல் ஒரு விஷயம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அன்று வந்து புதுசாக சுபகாரியங்கள் வந்து துவங்கலாம். உங்களுக்கு எந்த விஷயங்களை வந்து புதுசாக வந்து இப்போது துவங்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அன்று வந்து நீங்கள் துவங்கலாம். புது தொழில் துவங்கும் போது புதுசாக ஏதாவது ஒரு வேலை ஆரம்பிப்பது, அதாவது இன்றைய நாளில் நீங்கள் செய்யும் புது ஆரம்பம் பார்த்தீங்கன்னா அபரிவிதமான விருத்தியை கொடுக்கும்.
அபரிவிதமான அதாவது லாபத்தையும் கொடுக்கும்னு சொல்லலாம். புதுசாக இன்றில இருந்து ஒரு மந்திரத்தை சொல்ல துவங்கலாம். புதுசாக வந்து இன்றில இருந்து வாழ்க்கையில முன்னேற வந்து உறுதிமொழியை வந்து நீங்க மேற்கொள்ளலாம். இது போல நல்ல விஷயங்களை என்று அப்படின்னு சொல்லி நீங்க துவங்குங்களேன், அதை வந்து தடைப்படாமல் இருக்கும். அட்சய திருதியை அன்று வந்து வீட்டிற்கு தேவையான உபயோகம் உள்ள பொருட்களை நீங்க வாங்கி கொள்ளுங்கள். இப்போது உங்களுடைய வீட்டில் தேவைக்கு ஏற்ப ஏசி வாங்கணும், அப்படி இல்லை என்னென்று சொன்னால் நீங்கள் சமையலுக்கு வந்து மிக்சி வாங்கணும், கிரைண்டர் வாங்கணும், அதே போல் அத்தியாவசிய தேவைகளுக்கு வந்து பொருள் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால்தான் அதற்காக இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தேவை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை வந்து வாங்கணும். அனாவசிய செலவு எந்த நாள்லையுமே நீங்கள் செய்யாதீங்க. உங்களுடைய வீட்டில் வந்து திருமணம் வைத்திருக்கிறீங்க, சுப முகூர்த்த பட்டு வாங்கணும், தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் மெட்டி வாங்கணும்னு சொன்னால் அந்த மங்களகரமான பொருட்களை வந்து இந்த அக்ஷய திருதியை நாளில் வந்து நீங்கள் வாங்கலாம். அதை தவிர கட்டாயம் வந்து கடன் வாங்கி தான் தங்கம் வாங்கணும் என்று எந்த அவசியமும் கிடையாது. சொல்ல போனால் கடன் வாங்கி வந்து அட்சய தினத்தில் வந்து தங்கம் வாங்கினால் அது உங்களுக்கு நிச்சயம் பெரிய அளவில் லாபத்தை கொடுக்காது, கஷ்டத்தை தான் வந்து கொடுக்கும். நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க, அட்சய திருதியை அன்று முக்கியமாக வந்து கடன் வாங்கக்கூடாது. அடுத்தடுத்து கடன் பெருக துவங்கிவிடும், நினைவில் வச்சுக்கொள்ளுங்க இதை. அட்சய திருதியை அன்று வந்து சிவன் கோவிலுக்கு நீங்கள் சுத்தமான மஞ்சள் தூள் அல்லது மஞ்சள் கிழங்கு வாங்கி கூட நீங்கள் தானம் கொடுப்பது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு மஞ்சள் நிற பூக்களையும் வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அக்ஷய திருதியை அன்று வீட்டிற்கு வந்து பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் கல்லுப்பு, பச்சரிசி, துவரம் பருப்பு இதே போல வந்து மளிகை பொருட்களை வாங்கினாலும் வந்து நன்மை தரும். வெள்ளை நிற மல்லிகை பூவை வந்து அட்சய திருதியை அன்று வந்து வாங்குவது வந்து மிகவும் சிறப்பு. இதெல்லாம் வந்து எங்களுக்கு தெரியும். அக்ஷய திருதியை அன்று வந்து நாம் என்ன மந்திரம் சொல்வது, மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை நம் மீது வந்து விழுவதற்கு சொல்ல வேண்டிய அந்த ரகசிய மந்திரத்தை வந்து இப்போ நாம பார்க்கலாம் வாங்க. என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓம் லக்ஷ்மி தேவியே மாம் சரணம் சரணம் பிரபத்யே. ஓம் லக்ஷ்மி தேவியே மாம் சரணம் சரணம் பிரபத்யே. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அட்சய திருதியை அன்று வந்து 27 முறை வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மனதிற்குள்ள அத்தனை சந்தோஷங்கள் கிடைக்கும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். அதாவது அட்சய திருதியை அன்று மட்டும் வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் அடுத்தடுத்த நாட்களில் விடாமல் உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லி வர வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் அடைவீங்க. ஒருவேளை உங்களுக்கு தைரியம் வேண்டும் என்று சொன்னால் அந்த மந்திரத்தில் லக்ஷ்மி என்ற வார்த்தையை எடுத்து விட்டு நீங்கள் துர்க்கை என்ற வார்த்தையை வந்து சேர்த்து கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஓம் துர்கா தேவி மாம் சரணம் சரணம் பிரபத்யே. கோழையாக இருப்பவர்களுக்கு தைரியம் கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அதே போல் பிள்ளைகளுக்கு படிப்பு தேவைன்னு சொன்னாலும் ஓம் சரஸ்வதி தேவியே மாம் சரணம் பிரபத்யே இப்படி கூட நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து மாற்றி சொல்லலாம். இதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வளம் அதிகமாக உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அந்த வளத்தை வந்து வரமாக கேட்க வந்து இந்த ஒரு மந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அட்சய திருதியை அன்று வந்து இப்படி ஒரு நல்ல விஷயத்தை வந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.